அரியலூரில் அரசு பேருந்து நடத்துனர் மகள் நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண் எடுத்து அசத்தல். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குழவடையான் கிராமத்தில் உள்ள கோகிலாம்பாள் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவி சோபியா ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து அசத்தியுள்ளார். அரசு பேருந்து நடத்துனர் வெங்கடேசன் மகள் சோபியா தற்பொழுது வெளியாகியுள்ள பொதுத் தேர்வில் நான்கு பாடப்பிரிவில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும் தமிழில் தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண் பெற்றுள்ளார்.
என் பேர் Sophia, Kokilambal matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். கொலவனையான், அரியலூர் டிஸ்ட்ரிக்ட். இப்போ நடந்த டென்த் பப்ளிக் எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் மார்க் எடுத்திருக்கேன். தமிழில் நைன்ட்டி நைன், மற்ற எல்லா சப்ஜெக்ட்லையும் சென்டம் எடுத்திருக்கேன். எங்கள் அப்பா கவர்மெண்ட் பஸ் கண்டக்டராக இருக்காங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வைக்கிறாங்க. அவங்க கஷ்டத்தெல்லாம் பார்த்து நான் நல்ல மார்க் எடுக்கணும்னு என்னோட ஆம்பிஷன். நான் நல்லா படித்தேன். ஏர்லி மார்னிங் எழுஞ்சி படித்தேன், புரிஞ்சுக்கிட்டு படித்தேன். எங்கள் ஸ்கூலில் வந்து கான்சிக்யூட்டிவாக கா எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. எங்கள் பிரின்ஸிபல் சாருக்கு நான் thank you சொல்லிக்கிறேன். சேர்மன் சார், டேரக்டர்ஸ், எங்கள் பிரின்ஸிபல், மற்ற எல்லா ஸ்டாஃப்ஸ்க்கும் ரொம்ப thank you thank you சொல்லிக்கிறேன். எங்கள் சிலபஸ்லாம் முடித்த உடனே நிறைய எக்ஸாம்ஸ்லாம் வச்சாங்க. இந்த எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு பேப்பர் அன்றைக்கே கரெக்ஷன் பண்ணி என்ன என்னோட டவுட்லாம் கிளாரிஃ கிளாரிஃபை பண்ணாங்க. எல்லா ஸ்டாஃப்ஸ்க்கும் ரொம்ப thank you. ஃப்யூச்சரில் வந்து பயோமேக்ஸ் குரூப் எடுத்து டாக்டர் ஆகணும்னு என்னோட ஆம்பிஷன். இதுக்கு கோகிலாம்பா ஸ்கூலுக்கு நான் thank you சொல்லிக்கிறேன்.
மேலும் தான் நீட் தேர்வு எழுதி மருத்துவ படிப்பில் பயில வேண்டும் என்பதை இலக்காக கொண்டுள்ளார். நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண் எடுத்த மாணவியை பெற்றோர்கள், சக மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி தாளாளர் என அனைவரும் பாராட்டி வருகின்றனர். ரைஸ் ஹேண்ட்ஸ் பிசியோதெரபி மற்றும் மறுவாழ்வு மருத்துவ மையம், சுந்தரா நகர், ஜெயங்கொண்டம் சாலை, செந்துறை.